நாம இங்க பார்க்கிற இந்த படத்துல மூணு விதமான எண் கோடுகளும் அதுல ரெண்டு எண்களும் குறிக்கப்பட்டிருக்கு. அது கழித்தல் ரெண்டு, கழித்தல் பத்து, கழித்தல் அஞ்சு, கழித்தல் பதினொன்னு அப்படின்ற எண்கள் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல நீல நிறத்துல குறிக்கப்பட்ட இந்த புள்ளியோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த குறிப்புகள் நமக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கோடு இடைவெளிக்கு அப்புறமா ஒன்னை விட பெரியதான ஒரு மதிப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த குறிப்புகளை வச்சு இந்த நீல நிற புள்ளியோட மதிப்பு என்ன அப்படிங்கறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இதை நாம காணொளிய தற்காலிகமா நிறுத்தி வச்சுட்டு முயற்சி செஞ்சும் பார்க்கலாம். சரி, இப்போ நீல நிறத்துல உள்ள புள்ளியோட மதிப்பை நாம கண்டுபிடிக்க முயற்சி செய்வோம். இப்போ இந்த முதல் எண் கோட்டுக்கு தீர்வு காண முயற்சி செய்யலாம். வலது பக்கத்துல கடைசி புள்ளியில குறிக்கப்பட்டிருக்கிற எண் வந்து கழித்தல் ரெண்டு, இடது பக்கத்துல கழித்தல் பத்துன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ கழித்தல் ரெண்டுல இருந்து கழித்தல் பத்துக்கு போகலாம். கழித்தல் ரெண்டுல இருந்து கழித்தல் பத்துக்கு போக கழித்தல் எட்டு நமக்கு தேவைப்படுது இல்லையா? அதாவது இடது பக்கமா நகர்றது அப்படிங்கிறது எட்டை கழிக்கிறதுக்கு சமமா தானே இருக்கும். இப்போ ரெண்டு தடவை இடது பக்கம் புள்ளி மீண்டும் மீண்டும் நகருது. அப்போ முதல் நகர்வுல கழித்தல் பதினெட்டையும் ரெண்டாவது நகர்வுல கழித்தல் இருபத்தி ஆறையும் விடையா தருது. இத இன்னொரு முறையில நாம சொல்லணும் அப்படின்னா ரெண்டு முறை இடது புறம் நகர கழித்தல் எட்டா இருக்குது. அப்போ ஒரு முறை நகர கழித்தல் நாலு தானே? அப்படின்னா கழித்தல் ஆறு கிடைக்கும். மீண்டும் இன்னொரு முறை நகர கழித்தல் பத்து கிடைச்சிடும். இப்படி தொடர்ந்து கழித்தல் பதினாலு, கழித்தல் பதினெட்டு, கழித்தல் இருபத்து ஒன்று, கழித்தல் இருபத்து ஆறு அப்படிங்கிற எண்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த முறைப்படி பார்த்தா நமக்கு இந்த நீல நிற புள்ளியோட மதிப்பு கழித்தல் இருபத்து ஆறு அப்படின்னு கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டாவது படத்துல இருக்கிற எண்கோட்டை பார்த்தா கழித்தல் பதினொன்னுல இருந்து கழித்தல் அஞ்சுக்கு போக ரெண்டு நகர்வு செய்யணும் இல்லையா? அப்போ கழித்தல் பதினொன்னுல இருந்து கழித்தல் அஞ்சுக்கு போக நமக்கு ஆறை கூட்ட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு நகர்வுக்கு மூணை கூட்டணும் இல்லையா? அப்போ தொடர்ந்து மூணை கூட்டுறப்போ நமக்கு கழித்தல் ரெண்டு கூட்டல் ஒன்னு அப்படிங்கிற எண்கள் கிடைக்குது. இப்போ நீல நிற புள்ளியோட மதிப்பு நாலு அப்படின்னு கிடைச்சிடுது. இந்த மூணாவது எண்கோட்டுல கழித்தல் ஏழுல இருந்து ஒண்ணுக்கு போக எட்டை கூட்டணும். அப்போ ரெண்டு நகர்வுக்கு எட்டை கூட்டணும் இல்லையா?
ஒன்னோட எட்டை மீண்டும் கூட்ட ஒன்பது கிடைச்சிடுது. இப்போ இதே போல ஒரு நகர்வுக்கு நாலை கூட்டணும் இல்லையா? அப்படின்னா கழித்தல் மூணு கூட்டல் ஒன்னு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஒன்பது அப்படின்னு கிடைக்குது. அப்போ நீல நிறத்துல உள்ள புள்ளியோட மதிப்பு ஒன்பதுன்னு கிடைச்சிடுது. நாம விடைய சரியா கண்டுபிடிச்சிட்டோம். மீண்டும் இன்னொரு காணொளியில சந்திக்கலாம்.